المجيد هن لباس لكم وأنتم لباس لهن. மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கு ஆடையை போன்றவர்கள், கணவன்மார்கள் மனைவிமார்களுக்கு ஆடையை போன்றவர்கள் என்று பனிரெண்டாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை திருமண விழா. முகமது இப்ராஹிம் டிஎம்இ ஏ ரிஃபாயா ரிஸ்வானா ஆலிமா. இறைவன் கூறுவது போல உடலும் உடையும் போல என்று சிலர்கள் வாழ்த்துவார்கள், சிலர்கள் நகமும் சதையும் போல என்று வாழ்த்துவார்கள், சிலர் நிலவும் ஒளியும் போல பிரகாசமாக வாழ்க என்று வாழ்த்துவார்கள். இறைவன் உடலும் உடையும் போல ஒன்றுபட்டு வாழ்க என்று வாழ்த்துகிறான். அந்த நல்ல வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் இந்த தம்பதிகளுக்கு வழங்கி அருள் புரிவானாக.